ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆஸ்திரேலியாவில் Brisbane என்ற இடத்துல இருக்கிற Sri selva Vinayakar கோயிலில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து கந்த சஷ்டியோட ஆறாவது நாள், அதாவது இன்றைக்கு தான் சூரன் போர். அந்த சூரன் போரை பார்க்க தான் இன்றைக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஒரு வருஷம் இந்த கோயிலில் அதெல்லாம் சிறப்பாக செய்கிறவங்க. ஸோ இந்த வருஷமும் அது நல்லா இருக்க மாட்டேன் நம்புகிறேன். இப்போ கோயிலுக்குள்ளே பூசை முடிஞ்சு இப்போ சாமியை வெளியில் கொண்டு வந்தாச்சு. வெளியில் தான் நான் சூரன் போர் நடக்க போகுது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நான் கோயிலுண்ட முன்பக்கம். இப்போ சாமி வந்து கோயிலுண்ட இடது பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. கோயிலுண்ட இடது பக்கத்தை பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி, அவ்வளோ பெருசாக காட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ வடிவாக சிற்ப வேலைகளோட நல்லா செய்து வச்சுருக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு முதல் இந்த கோயில் வந்து ஒரு சிறிய கோயிலாக தான் இருந்தது. இப்படி இப்போ இருக்கிற மாதிரி பெரிய கோபுரங்களோ இப்படி பெரிய பில்டிங்குகளோ அதில் இருக்கல. ஒரு சின்ன கோயில். பத்து வருஷத்துக்கு முதல் தான் அந்த கோயிலை அடித்து இப்போ ஒரு பெரிய கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து நிற்கிறவன்னு பார்த்தீங்கன்னா இது கோயிலுண்ட பின்பக்கம். முதல் சொன்ன மாதிரி இந்த கோயிலுக்கு நாலு பக்கத்துலேயுமே கோபுரம் இருக்குது. இந்த பின்பக்க சுவரில் வந்து சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகப்பெருமான் இருக்கிற மாதிரி ஒரு சிற்பத்தை செய்து அதில் கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கிறாங்க.
இதுதான் கோயிலோட கேன்டீன் ஏரியா. இங்கே வந்து கோயிலில் ஏதோ முக்கியமான நிகழ்வுகள் நடந்தால் அன்னதானம் இடத்த வச்சு தான் கொடுப்பாங்க. கூடுதலாக எல்லா நிகழ்வுகளுக்கும் அன்னதானம் கொடுக்குறது வழக்கம். ஒரு சனி ஞாயிறம் வந்து இந்த கேன்டீன் திறந்திருக்கும். காசு பே பண்ணி நாங்கள் விரும்பினதை வாங்கி சாப்பிடலாம். மற்ற முக்கியமான தினங்களில் அன்னதானத்துக்காக இந்த கேன்டீன் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கேன்டீனில் சாப்பிட்றதுக்காகவே நிறைய பேர் சனி ஞாயிறில் வருவாங்க. கோயிலை கும்பிட்டுட்டு அப்படியே கேன்டீனில் சாப்பிட்டு போவாங்க. கேன்டீனில் ப்ரைஸ் எல்லாமே ஓரளவுக்கு சீப்பாக தான் இருக்கும். ஸோ சனி ஞாயிறில் வாரவங்க அப்படியும் சாமியை கும்பிட்டு இங்கே சாப்பிட்டு தான் போவாங்க நார்மலாக. இப்போ இதுக்கண்டே நிறைய பேர் சனி ஞாயிறில் கோயிலுக்கு வருவாங்க. இப்போ நாங்கள் கோயிலுண்ட வலப்பக்கத்தில் நிற்கிறோம். ஸோ அப்படி இட பக்கத்தால் சுற்றி கொண்டு இப்போ கோயிலில் வலப்பக்கத்துக்கு வந்தாச்சு. கோயிலுண்ட எல்லா சைட் கோபுரங்களை பார்த்தாலும் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதை சுற்றி எல்லா பக்கமும் மேலே எல்லோ கலர், கீழே ஒரு கிரே கலர் அடிச்சிருக்கிறபடியாக பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
இன்றைக்கு நான் கோயிலில் எவ்வளோ பேர் எதிர்பார்க்கல, எதிர்பார்த்தத விட நிறைய பேர் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு வேலை நாள். வேலை நாளாண்டா நம்மளாக இவ்வளோ பேர் கோயிலுக்கு வர்றது குறைவு. ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து இப்போ தமிழாக்கள் மட்டும் இல்லை, இந்தியன் வேறு வேறு லாங்குவேஜ் கதைக்கிற ஆட்களும் இந்த கோயிலுக்கு வருவாங்க. ஸோ அவங்களும் இன்றைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லோரும் அந்த வழியாக இன்றைக்கு க்ரௌடும் அவ்வளோவா இருக்குது. கார் இன்றைக்கு பார்க் பண்ண இடம் கிடைக்கல அவ்வளோ ஈஸியாக. இதுதான் சூரன் போரோட கடைசி ஸ்டேஜ். இதில் தான் நான் சூரன் வந்து மாமரமாக உருமாறி மறைஞ்சு நிற்கும்போது அந்த மாமரத்தை வேலால் குத்தி ரெண்டாக பிளக்கிறார். ரெண்டாக பிளந்து சூரனை வந்து மயிலாகவும் சேவலாகவும் மாற்றுறார். அதோட இந்த சூரன் போர் முடியுது. இங்கே வந்து கடைசியாக சூரனை குத்துற டைமில் உண்மையான மயிலையும் சேவலையும் பறக்க விட்டுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. அதோட அப்படியே சுவாமி சுற்றி கொண்டு கோயிலுக்குள்ளே போய் மிச்ச பூசையெல்லாம் செய்து முடித்தாங்க. கோயிலுக்கு வந்துட்டு அன்னதானம் சாப்பிடாம போயிடலாம் தானே. அது இன்றைக்கு ஸ்பெஷலாக வெஜிடபிள் கொத்து வர கொடுக்குறாங்க. ஸோ நாங்களும் லைனில் நின்று அதை வாங்கி சாப்பிட்டோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.